Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை உபாகமம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனம். Deuteronomy chapter thirty one verse eight. அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. He will never leave you nor forsake you. Hallelujah. இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். எந்த சூழ்நிலையிலும் அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டேன், கைவிடவும் மாட்டேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அநேக மனுஷங்க சில சூழ்நிலைகள் வருகின்ற பொழுது உங்களை விட்டு விலகி போயிருவாங்க, உங்களை கைவிட்டுருவாங்க. நீங்க அவங்கள நம்பி இருந்திருப்பீங்க, ஆனா கடைசி நேரத்துல உங்களை கைவிட்டு போயிருப்பாங்க. ஆனா ஒரே ஒருவர் இயேசு கிறிஸ்து, அவர் மாத்திரம்தான் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களை கைவிடவும் மாட்டார். கடைசி வரைக்கும், இந்த உலகத்தின் கடைசி நாட்கள் வரைக்குமே அவர் உங்களோட கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால மனுஷங்க கைவிட்டு போயிட்டாங்க, மனுஷங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. உங்களை விட்டு விலகாத ஒருவர் இருக்கிறார், கைவிடாதவர் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களோடு எப்பொழுதுமே கூட இருக்கிறார். அவர் உங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்வார். அதனால சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. ஏசப்பா உங்களோட கூட இருக்கிறாங்க. அவர் உங்களோட கூட இருந்து உங்களை பாதுகாத்து வழி நடத்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா, மனுஷங்க எல்லாருமே பிள்ளைங்களை விட்டு விலகி போயிட்டாங்க, கைவிட்டுட்டு போயிட்டாங்க. ஆனா நீங்க தகப்பனே பிள்ளைங்களை கைவிட மாட்டேன், அவங்கள விட்டு விலக மாட்டேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. நீங்க பிள்ளைங்களோட கூட இருக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. பிள்ளைங்களை பாதுகாத்து வழி நடத்துங்க, தேவைகளை சந்திங்க, நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஒருபோதும் இயேசு உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலக மாட்டார். சந்தோஷமா இருங்க. God bless you. Have a joyful day.